பண்ணையாரையா?
அடடே, வாங்க பூசாரி வாங்க. கோயில்ல கொடியேத்தி முடிஞ்சதும் அம்பாளுடைய பூஜையெல்லாம் முடிஞ்சு ஊர்ல எல்லாருக்கும் காப்பு கட்டி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, அந்த ஆத்தாவோட ஆசையாலையும் உங்க ஆதரவாலையும் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுங்க. ஆனா
என்ன ஆனா?
ஐயா, இந்த வருஷமும் நம்ம Aadhityan மஞ்ச காப்பு கட்டிக்கலீங்க.
பழத்தை இன்னும் அவன் மறக்கல போல் இருக்கு.
சரி சரி, நீங்க இதை ஒண்ணும் பெருசு பண்ணிக்க வேணாம். கூடிய சீக்கிரமே ஆத்தாவனுக்கு நல்ல புத்தி கொடுப்பா. எனக்கு கட்டுங்க. எல்லாருக்கும் நமஸ்காரம்.
பண்ணையாரையா, எங்க எல்லாரையும் நீங்க தான் காப்பாத்தணும்.
அம்மா தாயே, அனாதையா வந்திருக்கிறீங்க எல்லாத்தையும் நீதாம்மா காப்பாத்தணும்.
ஐயா, நாங்க உங்களை மலை மாதிரி நம்பி வந்திருக்கோம் ஐயா.
எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. நீங்கெல்லாம் யாரு, எங்க இருந்து வரீங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
ஐயா, நாங்களாம் சின்னப்பூர் கிராமத்துல இருந்து வர்றோம். அங்க ஜமீன்தார் செஞ்ச கொடுமையை தாங்க மாட்டாம அந்த கிராமத்தை விட்டு காலி பண்ணி இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம் ஐயா.
ஆமாங்க ஐயா, எங்களை எல்லாம் அந்த ஜமீன்தார் கொத்தடிமையா ஆக்கிட்டாருங்க ஐயா. பட்ட பகல ஒரு பொட்ட புள்ள கூட வெளியில வர முடியலைங்க ஐயா.
சொந்த மண்ணுல அடிமையா இருக்கிறத விட உங்க நிலத்துல கூலி வேலை செஞ்சாவது பொழைக்கலாம்னு வந்திருக்க ஐயா.
ஐயா, நீங்க பயிர் செய்யாத மேட்டு நிலத்தை எங்களுக்கு குத்தகைக்கு கொடுத்தீங்கன்னா கூட அதுல பயிர் செஞ்சு கால் வைத்து கஞ்சில வயித்து கழிப்போம் ஐயா. ஐயா மனசு வச்சா ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு குடிசை போட்டு கொடுத்தாலும் கொடக்கூலி கொடுத்துருவோம் ஐயா.
இங்க பாருங்க, இனிமே யாரும் எதுக்காகவும் கவலைப்படவும் கூடாது, கண்கலங்கவும் கூடாது. உங்க எல்லாரையும் மறுபடியும் உங்க சொந்த மண்ணுல வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு என்ன சேர்ந்தது. என்ன நம்புங்க எல்லாரும்.
ஆமாங்க, நீங்க உடனே போய் ஜமீன்தார பார்த்து இவங்க எல்லாம் மறுபடியும் நிம்மதியாவும் சந்தோஷமாவும் புள்ள குட்டிகளோடு வாழ்றதுக்கு நீங்க தாங்க ஒரு நல்லதை செய்யணும்.
நிச்சயமா செய்யறமா. இவங்க எல்லாரும் சாப்பிடறதுக்கு உடனே ஏதாவது ஏற்பாடு பண்ணு. டேய் வரதா, சீக்கிரம் வண்டி போட்டு நான் போய் சின்ன புது ஜமீனை பார்த்துட்டு வந்துடுறேன். வாடா. நமஸ்காரம்.
வாங்க பண்ணையார், என்ன திடீர்னு இந்த பக்கம்?
ஜமீன்தார் ஐயா, உங்ககிட்ட தனியா பேசணுமே.
எங்க ஊர் ஜனங்கள்லாம் தான் உங்க ஊருக்கு வந்துட்டாங்களே. இப்ப நான் தனியா தான் இருக்கேன், நல்லா சத்தம் போட்டு பேசலாம்.
இத பாருங்க ஜமீன்தார், நீங்க என்னை விட வயசுல சின்னவங்களா இருந்தாலும் வசதியில ரொம்ப பெரியவங்க. நாம ஊர் மக்களை பகைச்சுக்க கூடாது. இன்னைக்கு தலை குனிஞ்சு போனவங்க நாளைக்கு தலை நிமிர்ந்துட்டாங்கன்னா வருத்தப்பட வேண்டியது நீங்க தான்.
என்ன பண்ணையார், பயமுறுத்துறீங்களா?
இல்லைங்க, ஊர் ஜனங்க மனசுல பகைய வளர்க்காதீங்கன்னு சொல்றேன்.
அப்படி வளர்த்தா
இந்த கிராமத்தோட பசுமை வளராதுங்க.
யோ பண்ணையார், எங்க அப்பாவுக்கு நீ புத்தி சொல்றியா? நீ உங்க கிராமத்துல ஓ வீட்டை தான் வச்சிருக்க. ஆனா நாங்க எங்க வீட்டுக்குள்ள ஒரு கிராமத்தையே வச்சிருக்கோம்.
ஏய், நீ சும்மாருடா. பண்ணையார் ஏதோ சொல்ல வராரு.
நீங்க சொல்லுங்க பண்ணையார்.
உங்க கிராமத்து மக்களை நீங்க பகைச்சுக்கிறது சரியில்லைன்னு சொல்றேன்.
அப்புறம்?
உங்க கிராமத்து மக்கள் எங்க கிராமத்துல வந்து அடைக்கலம் கேட்டது முறையில்லைன்னு சொல்றேன்.
அப்புறம்?
உங்க கிராமத்து மக்கள் இந்த கிராமத்திலேயே வாழறதுதான் நியாயம்னு சொல்றேன்.
அப்புறம்
எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பதில் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
கிடைக்கலன்னா
கிடைக்க வைப்பேன்.
சவால் விடுறியா?
ஏய், நீ ஏன்டா திருத்துக்கிற? நம்ம ஊர் ஜனங்க சொல்லி அனுப்பிட்டு அவர் வந்து சொல்லிட்டாரு. சொல்லிட்டீங்கல்ல, கிளம்புங்க பண்ணையார்.
ஜமீன்தார்,
சார், ஒரு போஸ்ட்மேனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையோட உங்களுக்கு அதிகமா கொடுத்துட்டேன். கிளம்புங்க.
ஜமீன்தார், நீங்க பண திமிர்ல பேசுறீங்க.
பண்ணையாரே, நீங்களா கிளம்புறீங்களா இல்ல அனுப்பி வைக்கட்டுமா? டேய்,
அண்ணே, அண்ணே, அந்த சின்ன புத்தூர் கிராம ஜனங்கள்ல ஜமீன்தார் கொடுமை தாங்க முடியாம நம்ம ஊருக்கு வந்துட்டாங்கண்ணே. அந்த ஊர் ஜனங்களுக்காக நியாயம் கேட்க போன நம்ம பண்ணையாரு ஆளை வச்சு அடிக்காத குறையா வெளியில பிடிச்சி தள்ளிட்டாங்கண்ணே. அண்ணே, அவனை சும்மா விடக்கூடாதுண்ணே.
அப்பா அண்ணா இப்படிதான் இருக்கணும்.
டாடி, என்ன இது?
டேய், இது சண்டை போட்டு சமாளிக்கிற விஷயம் இல்லடா, சமாதானமா போய் சாதிக்கிற விஷயம்.
என்னங்க இந்த கூட்டத்துக்கு யாருங்க பெரியவரே?
என்ன தம்பி, யார் நீங்க?
நான் யாருங்கிறத அப்புறம் சொல்றேன். முதல்ல இந்த ஊரை காலி பண்ணிட்டு உங்க சொந்த ஊருக்கு போய் சேர வழியை பாருங்க, போங்க.
தம்பி, எங்க மண்ணுல எங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்க ஒண்ணுமே இல்லப்பா.
ஏன்?
வெத்து பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு எங்களை அடிமைத்தனமா நடத்துறாரு அந்த ஜமீன்தாரு. வாங்காத கடமைக்கு எங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாரு அந்த ஜமீன்தார்.
அப்புறம் இதுக்கு முடிவுதான் என்ன?
அந்த ஜமீன்தார தட்டி கேட்கறதுக்கு ஒரு மகராசம் பிறக்கணும், அப்பதாங்க எங்களுக்கெல்லாம் மறுவாழ்வு
அப்படிங்கிறீங்க. பெருசு
என்னங்க?
நீங்க ஜமீன்தார் கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கல்ல வெத்து பத்திரம்?
ஆமாங்க.
இந்தாங்க, யார் யார் பிரிச்சு கொடுக்கணுமோ கொடுத்துருங்க.
சரிங்க.
இந்த வேலையை ஆதியத்தை தவிர யாரும் செஞ்சிருக்க முடியாதுங்க.
பண்ணையாரையா, ஜமீன்தாரோட குடும்ப தாங்க மத்தம் அவங்க நம்ம கிட்ட வந்து சேர்ந்தாங்க. இவன் அந்த ஜமீன்தாரோட குடும்பக்காரனா இருப்பான் போட்டுக்க பண்ணையாரையா.
ஆமாங்க.
இந்த ஆதித்ய எந்த அளவுக்கு மிரட்டி இருந்தான்னா சின்னப்புதூர் கிராமத்து ஜனங்க சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டே ஓடி போயிருப்பாங்க. இந்த சண்டாளனை இப்படியே விட்டு வைக்க கூடாதுங்க ஐயா.
இந்த ஊரே உங்க வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து அந்த ஊர் மக்களை இங்க ஏத்துக்குச்சு. ஆனா அந்த அனாதை பையன் கொஞ்சமாவது எங்க வார்த்தையை மதிச்சானா ஐயா?
இத பாருங்க பண்ணையாரையா, இன்னைக்கு அவன் வந்தது ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
ஐயா, இது அவனு வந்துட்டா ஐயா.
ஆதித்யா வாடங்க.
ஐயா
சின்னபுதூர் கிராமத்து மக்கள்லாம் இங்க
யார் யார் எங்கெங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். அவங்க எல்லாரையும் அவங்க சொந்த மண்ணில் விட்டுட்டு வந்துட்டேன்.
ஜமீன்தார் கொடுமை தாங்காம தான் அந்த ஊர் ஜனங்கள்லாம் நம்ம ஊருக்கு வந்தாங்க. அவங்களையும் நம்ம பண்ணையார் ஏத்துக்கிட்டாரு. அப்படிப்பட்ட பண்ணையாருக்கு நீ கொடுக்கிற மரியாதை இதானடா?
சும்மா நிறுத்தியா? அந்த ஜமீன்தார் நம்ம பண்ணையார் அவமானப்படுத்தப்ப எங்கேயா போயிருந்த?
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்க எதிர்க்கவே மட்டு மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்கான் பாத்தீங்களா?
இத பாரியா, அடியாத மாடு படியாதுன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஆபத்தை பார்த்து பயந்துட்டு இருக்கிறத விட அதை ஒரு முறையாக சந்திக்கிறதா இந்த ஆதித்யனோட குணம். பண்ணையாரையா, சின்ன புதூர் ஜமீன்தார் கிட்ட எந்த முறையில பேசணுமோ அந்த முறையில பேசி அந்த ஊர் ஜனங்களை அவங்க ஊர்லயே வாழ்றது வழி பண்ணிட்டேன். நான் வரேன்.
நீ ஆயிரம் தான் சொல்லு, அந்த ஊர் ஜனங்களுக்கு மஞ்ச காப்பு கட்டி நம்ம ஊரோட சேர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா காப்பு கட்ட அந்த ஜனங்களை அவங்க ஊர்ல கொண்டு போய் நீ விட்டுட்டு வந்திருக்க. அது எவ்வளவு பெரிய குத்தம் தெரியுமாடா? ஆத்தா கோபத்துக்கு நம்ம ஆளாகலாமாடா?
வாயா வேதாச்சலம், வழக்கம் போல கலப்பை தூக்கிட்டு வந்துட்டியா?
இருந்து என் பொண்ணு வேற வரப்போறேன்னு லெட்டர் போட்டிருக்கா. அவளுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது என்ன கொன்னே போட்டுருவா.
ஏன் கொண்டு போட மாட்டா? உங்க ஊர்லயே சீட்டாட்டத்துக்காக ஜமீன்தார்ட்ட கடன் வாங்குற ஒரே ஆளு நீதாயா. ஏன் என்னாச்சு?
உங்க வாய் முகூர்த்தம் ரொம்ப சுத்தம். நான் டிராப் எவ்வளவுயா?
25 ரூபாய வெட்டு.
எங்கய்யா இன்னும் காணுமேயா? இவன் வேறயா? மங்கா மங்கா.
నీకేమి కావాలా?
அரிசி தவிடு மெதுவா மெதுவா.
డబ్బు ఎక్కడా?
ఇదిగో.
மாப்பிள கூப்பிட்டீங்களா?
பல பேர் பல விதமா பேசினாங்க, நான் நம்பல. இப்ப நேர்லயே பாத்துட்டேன். அவன் புண்ணாக்கு வாங்குற சாக்குல இந்த கைய புண்ணாக்குறானுங்க. மாமா, உன் அல்ப பண ஆசையில இந்த பச்சை மண்ண மறுபடியும் இந்த புண்ணாக்கு கடையில நிக்க வச்சுட்டியே.
బావా, నువ్వెందుకు ఇలా బాధపడుతున్నావు? ఏమైంది మీకు?
ஐயோ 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 ஐயோ, 5 வார்த்தை நறுக்குன்னு எனக்கு புரியாத மாதிரி பேசிட்டாலே நான் இப்ப செத்த போன மாதிரி நிக்கிறனே. மங்கா உள்ள போ, மங்கா உள்ள போ,
అయ్యో బావా, నాకు అర్థం కాలేదు, ఏం చెప్తున్నావు?
மங்கா உள்ள போ. தெலுங்குல சொல்லியா?
மங்கா லோப்பல போ, மங்கா லோப்பல போ.
தமிழ கத்து கொடுத்து தாரமா தாரவாத்து கொடுப்பேன் நினைச்சனே. இப்ப இந்த தவிட அள்ளி என் தலையில கொட்டிட்டியே மாமா, நீ மனுஷனா இல்ல
என்னது போதும், நிறுத்து.
மிருகம்?
போனா போகுது, என் தங்கச்சி பையனாச்சுன்னு பாக்குறேன். என்னைக்கோ மண்ணுல புதஞ்ச உன் அம்மாவுக்கு அரியலூர் அம்மன் கோயில்ல செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்ததான் இப்ப என் பொண்ணை உனக்கு தாரவாத்து கொடுக்க சம்மதிச்சேன். ஆனா நீ தராதரம் இல்லாம நடந்துக்கிறியே. இந்த நங்கநல்லூர் நல்ல கண்ணு குடும்பத்துக்கு ஒரு மானம் இருக்கு, மரியாதை இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு.
மானம், மரியாதை, கௌரவம்.
சீல பாக்ஸ்.
வேண்டாம் மாப்பிள.
ஆமா, இந்த பெட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 1982ஆம் வருஷத்துல செப்டம்பர் மாசத்துல 18ஆம் தேதியில ஆந்திர மாநிலத்துல பெத்தபுரம் ஏரியாவுல சிலக்கல்லு தெருவுல திங்கக்கிழமையில 7:30 ராவு காலத்துல என்ன நடந்தது ஞாபகம் இருக்கா?
மாப்பிள, இந்த கிராமத்துல நான் செஞ்ச தப்பையெல்லாம் மறைச்சு ஏதோ கொஞ்சமான மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அதுல மண்ணள்ளி போட்டுறாதீங்க மாப்பிள, மண்ணள்ளி போட்டுறாதீங்க. நானா கட்டி தர மாட்டேன்னு சொல்றேன். தமிழை கத்துக்கிட்டாதான் கழுத்தை நீட்டு வேணும் மங்கா சொல்லிட்டாளே.
அத பத்தி நீ கவலைப்படாத. இந்த பசுமாத்தூர் சுத்தி இருக்கிற எட்டுப்பட்டி கிராமத்துல ஒரு நல்ல தமிழ் வாத்தியாரை தேடி கண்டுபிடிச்சு உன் மகளுக்கு தமிழ கத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவ கழுத்துல நான் 3 முடிச்சு போடுவேன். இது இந்த பெட்டி மேல சத்தியம். எங்க ஹேண்ட்பேக்க காணோம்?